மாணவ செல்வங்களே வணக்கம். நான் உங்கள் கணியன் பழனிக்குமார். பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் வந்து கல்வியின் பெருமையை வந்து அந்த காலத்திலேயே சொல்லியிருக்காங்க. நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி, காலையில் படி கடும்பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி, கற்பவை கற்கும்படி, வள்ளுவர் சொன்னபடி, கற்கத்தான் வேண்டும் அப்படி, கல்லாதவர் வாழ்வதெப்படி, அறம்படி பொருளைப்படி, அப்படியே இன்பம் படி, இறந்த தமிழ் நான்மறை பிறந்ததென்று சொல்லும்படி, சாதிகளிடம் தாழ்ந்தபடி, நமக்கெல்லாம் தள்ளுபடி, சேதி எப்படி தெரிந்து படி, தீமை வந்திடுமே மறுபடி. கல்வி மட்டும்தான் மாணவ செல்வங்களே உங்களை அடையாளப்படுத்தும். கல்வி மட்டும்தான் உங்கள் அடையாளத்தை மாற்றும். உங்கள் கரை சேர்ப்பதும் இந்த கல்வி, உங்கள் மீது உள்ள கரைகளை நீக்குவதும் இந்த கல்வி. படித்துக்கொண்டே இருங்கள் மாணவர்களே. கல்விக்கு எல்லை இல்லவே இல்லை.